ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா எல்லோரும் நான் ஒரு ஆளாக வரும்போதே தெரிஞ்சிருக்கும் என்னடா என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா ப்ராங்க் வீடியோ தான். நீங்கள் கேட்ட ப்ராங்க் வீடியோ தான். எப்படின்னா சரி ஒரு கால் வந்து பேசலாம், நம்ம ஒய்ஃபை நல்லா கழுவி கழுவி ஊற்றலாங்கிறத இப்படி இந்த ப்ராங்க்கு. சரி இப்போ வந்து அவங்க கடைக்கு போயிருக்காங்க, வர கொஞ்சம் லேட் ஆகும்னு நினைக்கிறேன். வர்றதுக்கெல்லாம் நம்ம சும்மா ஃபோன் பேசுகிற மாட்டா வச்சு என் மனசுல உள்ள கஷ்டத்தெல்லாம் இந்த ஃபோன் யாரும் கிடையாது, அடிக்க போகிறது இல்லை, நானாக யார்ட்டையாச்சும் பேசலாம் அப்படின்ட்டு இருக்கேன். சரி ஓகே, வர்ற மாட்டா தெரியுது. ஓகே இருங்க, வீடியோக்குள்ளே போகலாம். யாரோ ஃபோன் இருக்கேன். சொராப்ளே என்னடா நான் ஃபோன் அடிச்சு ரொம்ப நாள் ஆச்சு, என்ன காரியம் இல்லாமல் கால் பண்ண மாட்டியா என்ன? கல்யாணமா? ஏன் அந்த சின்ன வயசுல கல்யாணம் பண்ணுற? வயசாயிடுச்சா? சேரா சேரா. அப்புறம் இந்த அதுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணினா என்னடா, வேணாம்டா, இப்போதைக்கு கல்யாணம் வேணாம்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா நாய் படாத பாடு படணும், என்ன தேவையா அதெல்லாம்? ஆ இப்போதைக்கு என்ன சொல்கிறேன்னா, இப்போதைக்கு கல்யாணம் பண்ணாத, என்ன கொஞ்சம் வாழ்க்கையை என்ஜாய் பண்ணிக்க. லைஃப்பில் வந்து ஐயோ இப்போதைக்கு கல்யாணம் வேஸ்ட்டு. ஆத்தாடி நான் என்ன சொல்கிறேன், இந்த என் மகன் இந்த வந்துருச்சு இல்லை, இப்போதைக்கு கல்யாணம் வேணாங்கிறேன். ஏன்னா கரும கல்யாணம் பண்ணோன்னு வச்சுக்க, சொல்ல முடியாதது, குடிக்க முடியாது. ஃபஸ்ட்டு அது தெரிஞ்ச குடிக்க முடியாது. என்ன பயலோட என்ஜாய் பண்ணவே முடியாது. என்ன அதோட என்னன்னு வச்சுக்க பழகிருமா, பழகிறதுக்கெல்லாம் வேலை இல்லை, வாய்ப்பே இல்லை. இதுக்கு அவளுக்காகவே வேலைக்கு போகணும் சரியா? உனக்காக நீ சுயநலமாக எதுவுமே பண்ண முடியாது. வாழ்க்கையில் நீ சுயநலமாக எந்த கர்மமும் பண்ண முடியாது. ஏன்னா வெளியே போக முடியாது, ஃப்ரெண்டோட என்ஜாய் பண்ண கூட முடியாது. உனக்கே தெரியாதா? என்னைக்காச்சும் உன் கூட வந்திருக்கேனா எங்கேயாச்சும் வெளியே போக? வாய்ப்பே கிடையாது சரியா? இப்போதைக்கு கல்யாண கர்ம அந்த இங்கே ஒன் தாலி டோட்டல் லைஃபே காலி சரியா? நான் இப்போ என்ன சொல்கிறேன், இப்போதைக்கு கல்யாணம் பண்ணாத. என்ன டீ அவளுக்காகவே வேலைக்கு போகணும்டா, குண்டா சோறு திங்கிறாடா ஒரு நாளைக்கு இவ்வளோ சோறு திங்கிறா. எப்படி இப்போ குண்டா சோறுனா வச்சுக்க, ஒரு வேளை இல்லை, காலைல நாலு மணிக்கு திங்கிறா. யாராவது திம்பாளுங்களா? நாலு மணிக்கு விடிய காலம் நான் பாத்ரூம் போகிறேன்னு போகிறேன், அப்போ திங்கிறா. சே அது இல்லாமல் எட்டு மணிக்கு ஒரு சோறு, பன்னெண்டு மணிக்கு ஒரு சோறு. ஆத்தாடி ஆத்தா, எப்படிதான் அந்த வவுறால் அண்டாவானே தெரியல கருமம். நானும் ஒரு இட்லி நாலு மணி நேரம் திங்கிறேன், அவெல்லாம் நாலு இட்லியா அஞ்சு நிமிஷத்தை தின்னு முடிச்சிடறான். இவன் திங்கிறதுக்காகவே நான் வேலைக்கு போன வேண்டாம் இருக்கு. டெய்லியும் ஒரு நாளாச்சும் ரெஸ்ட் விட்றாங்களா? அத்தாடி வீட்டில் காலைல எந்திரிச்சு நம்ம கோலம் இதுக்கு வாசல் கூட்டுற மாட்டா இருக்கு, டெய்லியும் கூட்டணும். என்ன அவளுக்கு எத்தனை மணிக்கு எந்திரிப்பாளுக்குமா? எட்டு மணிக்கு. ஏன்னா பன்னெண்டு மணிக்கு சோத்துண்டாள் இல்லை, அந்த சோட்டு மயக்கத்தோடு தூங்குவாளுங்க. ஏன் இதெல்லாம் ஓட்ட சொல்கிறேன்னா என் மன வேதனை யார்ட்டையும் சொல்லி அளவு முடியல. டெய்லி ஆத்தாடி நான் என்ன சொல்கிறேன், இப்போதைக்கு கல்யாணம் வேணாம்டா, கல்யாணம் பண்ணி உன் வாழ்க்கையை நீனே சீரழிச்சிடாத. நான் சொல்கிறேன்.
என்ன பேசுற?
ஏ சும்மா அவ ஏதோ போய் கல்யாணமா?
நான் அப்படி சோறு தின்ட்டு நீ பாத்தியா சொல்லு.
ஏ
நான் அவளை சோறு திண்டனா நீ பாத்தியா சொல்லு. அப்ப இப்படி கண்ணு வச்சுட்டு தானே இருக்க நீனு.
இல்ல
சீ, நீ எதுக்கு புருஷன் இருக்கன்னு தெரியல.
ஏய் நான் சொன்ன வாத்தியோ சும்மா விளையாடாம போ.
ம், அப்புறம் எதுக்கு கல்யாணம் முடிச்ச? வா தேவா கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு கேட்டியா கேட்கல? எது கேட்ட?
நான் சொல்றேன் கே,
பொண்டாட்டிய நீந்தே பாத்துக்கணும். அப்ப சோறு திண்டா என்ன திண்டாலும் அப்புறம் எதுக்கு க- கல்யாணம் முடிச்ச நீனு? இந்த அப்ப உன் பிள்ளை திங்கிது, உன் பிள்ளை திங்கிது,
அது ப அது பச்சை பிள்ளை.
எவனையும் கல்யாணம் முடியாது. அப்புறம் எதுக்கு நீ கல்யாணம் முடிச்ச? நீ உன்னை நான் கல்யாணம் முடிக்க சொன்னனா சொன்னனா?
வலிக்குதே, ஏ வலிக்குதே.
நான் தான் கஷ்டப்படுறேன்.
என்ன
உன்னைய கல்யாணம் முடிச்சு நான் தான் கஷ்டப்படுறேன்.
யாராச்சும் நீ பன்னெண்டு மணிக்கு சோத்து திம்பாளுங்களாடி?
நான் திங்கிறேன், திங்காம போறேன், உனக்கு தேவையாது?
இல்லை நான் அவன்கிட்ட சும்மா பேசிக்கிருந்தேன். ஏன் அவனுக்கு
ஆமா, லவ் மேரேஜ் வேணாம். ஏன்னா உன்னைய மாதிரி சனியங்களோட என்னோட இது பண்ண முடியாது. வெறும் ரோதனையா இருக்கு எனக்கு தான் ரோதனை.
அவனுக்கு அரேஞ்ச் மேரேஜ் தான், அது கல்யாணமே வேணாங்கிற இப்போதைக்கு.
ஆமா, கல்யாணமே வேணாம். உன்னைய மாதிரி வந்து இப்படியே வீட்டுக்குள்ளேயே படுத்து கிடக்குறதுக்கு நாங்க உங்களை எதுக்கு கல்யாணம் முடிக்கணும்? நான் பேசாம வீட்லயே இருந்திருப்பேன்ல. நீ தானே கூப்பிட்ட கல்யாணம் முடிக்க.
வீட்டில் என்ன கூப்பிட்டாங்க? சிப்பா நாயே
ஒரு சொட்டி சோறு திங்கிறா குண்டம் அடுத்த கூட்ட என்னை கேவலப்படுத்துவியா? அப்ப இப்படித்தானே என்னை பொண்டாட்டிய மதிக்க கத்துக்கணும், சரியா?
உண்மையை சொன்னா வவுறு
அப்ப அடுத்த கூட்ட என்னை நீ விட்டு கொடுப்ப, அப்படித்தானே?
என் வவுத்துட்டு
பொண்டாட்டிய அடுத்த கூட்ட பேசுவியா? அந்த மாதிரி சொல்லு, இப்படி பேசுவியான்னு கேட்டேன்.
ஏ ரப்புன்னு இழுத்து போ. நான் எங்க பேசுறேன் பத்தியா?
நீ பேசினதை நான் கேட்டுக்கிட்டே இருந்தேன்.
என்ன கேட்டேன்?
ஆஹ், ஒரு சட்டி திங்கிறா, ஒரு குண்டா திங்கிறா, என்னென்ன பேசுற? என்னை விட்டு கொடுக்குறியா? அப்ப ஏ பே, நான் மூஞ்சில கூட முழிக்க மாட்டேன் இனிமே, சத்தியமா சொல்றேன்.
என்ன விட்டு கொடுக்குறேன்? நஷ்டம் நஷ்டம் கூடாது. இது விளக்கமா விளக்கமா தூக்கிட்டு அடிக்கிறேன். என்ன என்ன பேசுறாங்க?
என்னென்ன பேசுற நீனு? ஆஹ்,
ஆ ஆ
பண்ற தப்பெல்லாம் பண்ணிவிட்டு அடிக்கிறேன். உன்னைய கல்யாணம் பண்ணது எனக்கு தான் கஷ்டம்.
என்ன வலி. சரி
உன்னை எனக்கு இனிமே பிடிக்காது.
பிடிக்காத இனிமே நீ
டிவோர்ஸ் பண்ணிக்குவோம். டிவோர்ஸ்
அது டைவர்ஸ் டிவோர்ஸு.
டிவோர்ஸ்
சரி
பண்ணிக்கலாம்.
இன்னுமே கல்யாணம் பண்ண ஒன்ன மாட்டா குண்டாஞ்சட்டியை கல்யாணம் பண்ணக்கூடாது.
நான் இனிமே கல்யாணம் பண்ணா இந்த மாதிரி கருவண்டு பையில கல்யாணம் பண்ணக்கூடாது.
சரி போ கிளம்பு.
ம் ஏய் நீ வீட்டை விட்டு வெளியே போ நாயே, அரைஞ்சு பிடிவேன்.
ஏ குண்டாஞ்சட்டி குண்டாஞ்சட்டி போ குண்டாஞ்சட்டி
வாழ நீ வாழ போ, மாவை தூக்கிட்டு போ.
வா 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 போ ஓடியா போ நம்ம போ.
சரி நான் குண்டாஞ்சட்டி, அது அப்படித்தானே இருக்கும், பிள்ளையும் அப்படித்தானே இருக்கு. அது மட்டும்
யாரையா? சீ என் பிள்ளை அப்படி சொல்லாத, நான் பச்சை பிள்ளை.
சீ பொண்டாட்டியை விட்டு கொடுக்குற நீலாம் ஒரு புருஷனா? சீ கருமம் நாயே, நாயை வீட்டை விட்டு வெளியே போ நாயே.
சீப்ப நீ வெளியே போனாயே
ஆமா இப்படியா விட்டு கொடுப்பாங்க? உண்மையா லவ் பண்ணவள விட்டு கொடுப்பியோ?
இவ்வளவு தின்னா விட்டு கொடுக்க ஆத்த
சீ திங்கிறதுக்கெல்லாம் என்னங்க இப்படி பண்ற நீனு கருமத்துல?
அவளை கல்யாணம் வேணான்னு சொன்னேன். உன்னை விட்டு ஏ
நீ அப்படி சொல்லல, நீ என்ன சொன்ன தெரியுமா? என்ன இப்படி திங்கிறா, வேற தவிர வச்சு சொல்லு, என்னைய வச்சு எதுக்கு சொல்ற திங்கிறதெல்லாம்? ஒரு அண்டா திங்கிறா சொல்ற.
இல்லை அந்த திங்களே
உம்
அவன்கிட்ட நீ நல்லா கேட்ட அவன்கிட்ட நான் என்ன கேட்டேன்?
ஏய் மூஞ்சில முழிக்காத, அடிக்காத. என்னை நீ விட்டு கொடுக்குற எல்லாத்துட்டையும் எனக்கு பிடிக்காது. விட்டு கொடுத்து பேசினா பிடிக்காது.
சரி அவனுக்கு அடிச்சு
ம் இனிமே மூஞ்சில முழிக்காத சொல்லிட்டேன். அப்ப நீ என்ன பொண்டாட்டி திங்கிறத பாத்துக்கிட்டே இருந்திருக்க.
ஹலோ டே புலி, நீ கல்யாணம் பண்றா, கல்யாணம் லவ் பண்ணா வாழ்க்கை என்ன ஜம்முன்னு இருக்கும்டா. ஏ அதில் சும்மா சொன்னேன், அதெல்லாம் நீ எதுவும் மனசு ஏற்றுக்காத, அது சும்மா விளையாட்டை நீ எதுவும் இது பண்ணுவேன்னு. ஆனால் நீ நல்லா அதான் நல்ல பொண்டாட்டி கிடைச்சா நல்லது தான். ஏன் பொண்ண ஏன் பொண்டாட்டி மட்டும் கிடைச்சா அதெல்லாம் பாக்கியம். நான் சும்மா உனக்கு சும்மா கலாய்ச்சேன். ஆ அது வரையே அம்மா சம்பாதிக்கிறல என்ன, யாருக்காக சம்பாதிக்கிறேன்? அம்மா பொண்டாட்டிக்காக சம்பாதிக்கிறேன். என்ன ஐயோ பொண்டாட்டில் பா பச்சை தண்ணி குடிக்காது, என்னைக்காச்சும் எதாச்சும் பார்த்தா சாப்பிடுண்டா. ஆ ஆமாம் ஆமாம் அப்போ தானே. ஆமாம் நம்ம அம்மா அவரும் அது ஒரு ஒன்று தானே. எல்லாம் ஆண்டவன் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான் கொடுத்துருப்பேன், பெருசாக சின்னமாக கொடுப்பேன். சரி ஆ சேரா சேரா கல் என்ன கல்யாணம்? பொண்ணு பார்க்க வராங்களா? பொண்ணு பார்க்க போறீங்களா? சரி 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 சரி. ஆ பொண்ணு எப்படி பார்த்துட்டு பா இப்போ தான் பார்க்க போறியா? சரி சரி நீ போய் போய் எடுத்து வா, நான் வரலடா. இல்லை என் பொண்டாட்டிக்கிட்ட சோறு ஆக்கணும். ஏ இல்லை இல்லை சோறு சாப்பிடணும்டா. இல்லை இப்போ தான் பசிக்குது, சோறு சாப்பிட போகிறேன். ஆ சரி சரி சரி. அது எல்லா ஆனால் என் பொண்டாட்டிலாம் தங்கம்டா, எவ்வளோ எல்லா வேலையும் அவள் தான் இழுத்து போட்டு பார்ப்பான்.
என்ன இல்லை மாற்றி பேசல, நீ வேற என்ன? நான் சும்மா அவன்கிட்ட கலாய்ச்சி பார்த்தேன், அது நீ டக்குன்னு இல்லை. ஆ அதனால தான் ஃபோனை கட் பண்ணேன். சரி சரி பாரு. ஆ இந்த மகா அழுகுது, சரி பாரு. ம் போதுமா?
அவங்க நம்பியிருப்பாங்க ஆஹ் நான் திங்கிறேன்னு.
என்ன நம்புறாங்க?
அப்புறம் சொல்றேன் சோறு ஆக்குறேன்னு.
ஏய் சோறு அவர் சா சாப்பிடும் இது வா, அது நான் தானே பார்க்கணும், அதனால போகிறேன். சரி நான் போய் உல வைக்கவா?
நான் நீ ஒன்றும் நீ சோறு ஆக்க வேணாம், ஒன்றும் வேணாம். நான் சாப்பிடவே மாட்டேன் ரெண்டு நாள்.
ஐயா ரெண்டு நாளா?
நான் சாப்பிடவே மாட்டேன். நான் சாப்பிட்றதானே உனக்கு பிரச்சனை. நான் சாப்பிடவே மாட்டேன்,
நாலு மணிக்கு தான் தின்னுட்டீங்க,
இனிமே சாப்பிட மாட்டேன்.
எதுவுமே சாப்பிட மாட்டியா? சரி சரி ஏ பௌத்துக்கு நோய் வைக்காத.
ஏ உன் வேலையை பாரு, நான் இனிமே சாப்பிட மாட்டேன். பொண்டாட்டி எப்படி வந்து நீ வந்து திங்கிற திங்கிறன்னு சொல்லு, நான் செத்து போறேன், நீ பேசாம இரு.
சரி அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆ அதெல்லாம் நல்லா சாப்பிடு தெம்பா.
நான் அப்படிலாம் யார்ட்டையும் போய் இப்படிலாம் பேச மாட்டேன். தான் புருஷனை விட்டு கொடுக்க மாட்டேன்.
ஏன்னா நான் அவளை திங்க மாட்டேன்.
நான் வேற எதையும் சொல்லுவேன், என் புருஷன் குடிக்கிறாருன்னு சொல்லுவேன், எதையாவது சொல்லுவேன்.
குடிக்கிறாரா? ஆமா பச்சை தண்ணி தான் குடி.
குடிக்க முடியலன்னு சொல்ற, பொண்டாட்டி கட்டினது குடிக்க முடியலன்னு சொல்ற, அப்ப நான் உன்னை கொடுமைப்படுத்துறேன், நான் கொடுமைக்காரியா நீனு அதானே நினைச்சுக்கிட்டு இருக்க.
அதானே மே
நீ என்கிட்ட பேசாத, நான் உன்கிட்ட பேச மாட்டேன். என் மேல கை தொட்ட நான் திங் பய பய வாடித்தாங்க வாடித்தாங்க.
என்ன? சரி சரி வா போ.
இனிமே உங்க அப்பாட்ட பேசக்கூடாது, அது திங்கிற திங்கிறன்னு சொல்லு.
ம் சரி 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 வீட்டை விட்டு வெளியே போ.
நம்ம ரெண்டு பேரும் ஏன்
சரி வீட்டை விட்டு வெளியே போ. சோ அப்போ சோறு ஆக்கு, நீ ஆக்கு, என்னைய எதுக்கு ஆக்க சொல்ற?
எத்தனை தடவை நீ ஆக்குன? என்ன நீ வர வர ரொம்ப பேசுற?
சோறெல்லாம் ஆக்க முடியாது, கிளம்பு. நேற்று யார் ஆக்கலாம்?
எப்படி ஆக்குன? தேவையில்லாத இதை பண்ணிக்கிட்டு இருக்காத, சும்மா நடிச்சு கொடுத்துடுற நீனு.
நேற்று நே
என்னன்னு தெரியல, ஒரு மாதிரியா இருக்கும் போல.
இஞ்சிப்பா இஞ்சிப்பா நேற்று யார் உலக கச்சா? முந்தா நேத்து யார் உலக?
இப்ப எதுக்கு நீ வம்பிழுக்கிற என் கூட? நீ என்னமோ பண்ணு விடு, நான் திண்டவளாவே இருந்துட்டு போறேன்.
சரி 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 கிளம்பு
நான் இங்க போக முடியாது,
கிளம்பு. நீ
நான் போக முடியாது. நீ என்கிட்ட பேசாதேன்னு சொல்லிட்டேன்.
சிவா மை அம்மா மை அம்மா போவா.
கருவான்னு சொல்லு மையே.
என்னது கருவாவா?
அடி சப்புனார எங்க அம்மாவை அடிப்பேன் சொல்லு. சப்புனார. ஆஹ் எங்க அம்மா ஏதாவது சொன்னு வச்சுக்க, எதுக்கு பெத்தன்னு கேளு.
சரி வா போவோம் கடைக்கு. சரி கடைக்கு போவோமே, உனக்கு முறுக்கு பாக்கெட் வாங்குவோம்டா, வாடா தொங்க.
சூச்சு வச்சிருக்கேனே தரமாட்டேனே.
அவங்க எனக்கா லூச்சு சொல்லியா?
ஆடித்தாங்க ஆடித்தாங்க. உன்கிட்ட இருக்குதா புள்ள இருக்குதா?
நீ ஜூஸ் சொல்ல வந்தா வந்துச்சு.
மை தலையெழுத்து சொல்லியா? தலையெழுத்து. ஆமா, எங்க அம்மா போய் ஒன்னா கட்டி இருக்குவார். தலையெழுத்து சொல்லியா?
சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம்.
எங்க இருக்கு செல்லு?
எனக்கு தெரியும் மாப்பிள்ள, நீ கொஞ்சம் அட்வான்டேஜா பேசும்போது என்னைக்கு அப்படி பேச மாட்டேன்னு நினைச்சேன். சோத்துக்காக சொல்ல மாட்டாது இன்னைக்கு சொல்றியேன்னு நினைச்சேன்.
சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிராங்க் இதோட போதும்.
நெக்ஸ்ட் பிராங்க் வேற லெவல்ல பண்ணுவேன்.
ஆ ஓகே, பாய்.
பாய்.